சங்கீதம் நாற்பதாவது அதிகாரம் ராகத்தலைவனுக்கு ஒப்பு வைக்கப்பட்ட தாவிதின் சங்கீதம் கத்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன் அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் பயங்கரமான குழியிலும் உலையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கண்மலை மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவரின் வாயில் கொடுத்தார் அநேகரதைக் கண்டு பயந்து கத்தரை நம்புவார்கள் அகங்காரிகளையும் பொய்யை சாய்ந்திருக்கிறவர்களை நோக்காமல் கத்தரை தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான் என் தேவனாகிய கத்தாவே நீர் எங்கள் நிமித்தம் செய்த உடைய அதிசயங்களும் யோசனைகளும் அநேகமாய் இருக்கிறது ஒருவரும் அவைகளை விவரித்து சொல்லி முடியாது நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பாமல் என் செவிகளை திறந்தீர் சர்வாங்க தகன பலியையும் பாவ நிவாரண பலியும் நீர் கேட்கவில்லை அப்பொழுது நான் இதோ வருகிறேன் புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன் உமது பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சொன்னேன் மகாசபையிலே நீதியை பிரசங்கித்தேன் என் உதடுகளை மூடேன் கத்தாவே நீர் அதை அறிவேர் உம்முடைய நீதியை நான் என் இருதயத்திற்குள் மறைத்து வைக்கவில்லை உமது சத்தியத்தையும் உமது ரட்சிப்பையும் சொல்லியிருக்கிறேன் உமது கிருபையையும் உமது உண்மையும் மகாசபை கருவியாதபடிக்கு நான் ஒழித்து வைக்கவில்லை கத்தாவே நீரு உடைய இரக்கங்களை எனக்கு கிடையாமற் போக பண்ணாதையும் உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவுது எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது நான் நிமிந்து பார்க்க கூடாது இருக்கிறது அவைகள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறது சோர்ந்து போகிறது கத்தாவே என்னை விடுவித்தரலும் கத்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரையும் அழிக்க தேடுகிறவர்கள் ஏகமாய் வெட்கிஞானி எனக்கு தீங்கு செய்ய விரும்புகிறவர்கள் பின்னிட்டு அடைவார்களாக என் பேரில் ஆ ஆ ஆ ஆ என்று சொல்லுகிறவர்கள் தங்கள் வெட்கத்தின் பலனை அடைந்து கைவிடப்படுவார்களாக உமை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ச்சி விரும்புகிறவர்கள் கத்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக நான் சிறுமையும் எளிமையுமானவன் கத்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார் தேவரீர் என் துணையும் என்னை இருக்கிறீர் என் தேவனே தாமதியானையும்